எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க கொடுக்கப்பட்ட அமைப்பை கவனிங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 எண்கள் கொடுத்துருக்காங்க. இதுல சுற்றி உள்ள 3 எண்களை பயன்படுத்தி நடுவில் இருக்கக்கூடிய நான்காவது எண்ணை கண்டுபிடிக்க முயற்சி பண்றோம். 5 பெருக்கல் 4 20, 20 பெருக்கல் 4 80. ஆனால் நமக்கு வேண்டியது 8 மட்டும்தான். அப்போ இந்த 80 8ஆ மாத்துறதுக்கு ஒரு 10 வகுத்தரலாமா? அப்போ நமக்கு 8 கிடைச்சாச்சு. இப்போ இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமானு செக் பண்ணலாம். அப்போ இதுதான் இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்ட அமைப்பு. அப்போ இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்திடலாம். 6ஓட 5 பெருக்குங்க 30, 30ஓட 4 பெருக்குனா 120. இதை 10ஆல் வகுத்துட்டோம்னா 12. அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் பி 12.